சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாநாடு. அந்த மாநாட்டில் நம்ம ஐயாயிரம் ஆர்டிஐ மனு எழுதும் நிகழ்வை நம்ம வந்து வச்சுருந்தோம். நிறைய உறவுகள் ரொம்ப சிறப்பாக வந்து மனு எழுதியிருக்கிறீங்க. மனு எழுதி நிறைய பேர் கவரில் மடித்து நீங்கள் வந்து நம்ம ஒரு பெட்டி வச்சுருந்தோம். அந்த ரெண்டு மூணு பெட்டியில் வந்து நீங்கள் போட்டீங்க. நிறைய பேர் நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக வந்து மனு எழுதியிருக்கீங்க. அதில் குறிப்பாக வந்து நம்ம ஒவ்வொரு கட்டப்பையிலையும் வெள்ளை பேப்பரும் நம்ம போட்டிருந்தோம். அந்த வெள்ளை பேப்பர்லாம் உறவுகள் வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ஆர்டி எழுதலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் அதுலேயும் கூட பக்கம் பக்கமாக நிறைய உறவுகள் எழுதியிருக்கீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் எழுதியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் லேடிஸ் வந்து எழுதியிருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நிறைய வழக்கறிஞர்கள் வந்து எழுதியிருக்கிறீங்க, மனு எழுதியிருக்கிறீங்க. அதே மாதிரி பாமர மக்கள், அதாவது எனக்கு தெரிஞ்சு கை நாட்டு யாருமே வைக்கலை, எல்லாருமே ஓரளவுக்கு அப்படி சும்மா கிறுக்குனா கூட அப்படி அழகாக நீட்டாக எல்லாம் அப்படிங்கிற எல்லாருமே வந்து ரெடி பண்ணி அனுப்பியிருக்கீங்க. நீங்கள் போட்ட எந்த மனுவையும் நாங்கள் வேஸ்ட் பண்ணலை. எல்லா மனுவையுமே என்ன பண்ணிட்டாங்க மதுரை நம்முடைய சகோதரர்கள் அதை மூட்டையாக கட்டி நீங்கள் உங்களுக்கு நாங்கள் போட்டு வரோம் சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு மூட்டையை கட்டி நம்மளுக்கு அனுப்பி விட்டாங்க. ஸோ மாநாடு முடிஞ்சு கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட நாட்கள் ஆயிருச்சு. நிறைய பேருக்கு சந்தேகம் என்னென்னா, இந்த மனுக்களை எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, அனுப்புனாங்களா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் இருந்திருக்கும் இல்லையா? நம்ம இருபது நாளாக வந்து அந்த கவர்லேருந்து எடுத்து அதை வந்து தேதி மாற்றி கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சரியாக எல்லாத்தையும் வந்து நம்பர் போட்டு அதெல்லாம் நம்ம செராக்ஸ் எடுத்து இதெல்லாம் ஒருங்கிணைச்சு நம்ம அனுப்புறதுக்கு கிட்டத்தட்ட இவ்வளவு நாட்கள் எடுத்துருச்சு. இன்னையோட, அதாவது இந்த ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னையோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா மனுக்களை தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி முடிச்சிட்டோம். அதோடைய நகல் வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் அந்த நீங்கள் எழுதின மனுக்களுடைய செராக்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே நீங்கள் மாநாட்டில் வந்து எழுதின அனைத்து மனுக்களையுமே நம்ம செராக்ஸ் எடுத்து நம்ம நிச்சயமாக வந்து தலைமைச் செயலகத்துக்கு அத்தனையும் இன்னையோட லாஸ்ட்டாக நம்ம அனுப்பி வச்சிட்டோம். அதனால் உறவுகள் வந்து உங்களுடைய மனுக்கள் எல்லாம் மாநாட்டில் எழுதுனது எல்லாமே வேஸ்ட் ஆகலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
ஓகே, நீங்கள் பார்த்தீங்களா ரெண்டு கட்டு, இந்த ரெண்டு கட்டுலேயும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மனுக்கள் வந்து இருக்குது. அதை வந்து பேப்பர் கொஞ்சம் சின்ன திக்னஸ்ங்கிறனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கம்பல்சரி எல்லா மனுக்களையுமே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா எடுத்துட்டோம். இதற்காக வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது நண்பு தம்பி ப்ரோஸ்கான், ப்ரோஸ் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனலில் தம்பி துவங்கியிருக்காப்புல, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் ரொம்ப பக்கபலமாக இருந்தார். ரெண்டாவது வந்து கூடவே இருக்கிற என் அன்புக்கினிய தம்பி பாலமுருகன், மூணாவது பார்த்திங்கன்னா ஆசிரியர் நமக்கு நாம் யூடியூப் சேனல் நிறுவனர் திரு சரவணன் அவருங்க வந்து இந்த நாலு பேரும் தான், நாங்கள் நாலு பேரும் தான் வந்து இந்த மனுக்களை வந்து பிரித்து அதை சரியாக வந்து நம்பர் போட்டு அதை செராக்ஸ் எடுத்து அதை பேப்பரில் வச்சு இப்படி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம தலைமை செயலகத்துக்கு நம்ம அனுப்பி விட்டுட்டோம். உண்மையிலே ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு. அந்த மனுக்களை எல்லாம் நாங்கள் படிக்கும்போது எல்லாமே நாங்கள் உருவாக்குனதான், இருந்தாலும் நீங்கள் வந்து அதை ரொம்ப சிறப்பாக வந்து அதை அக்செப்ட் பண்ணி, அது எப்படி விருதுநகர்காரர் மதுரைக்கு ஆர்டிஓ போட்டிருக்காரு, மதுரைக்காரர் ராமநாதபுரத்துக்கு ஆர்டிஓ போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அப்படி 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 நம்ம எல்லாருமே ஒரு பொதுநல நோக்கத்தோடு செயல்பட்டது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நீங்கள் ஆர்டி எழுதின நிகழ்வில் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று ஒரு ரிஹர்சல் பார்க்குறக்காண்டி ஒரு ரெண்டு மூணு பேர் கால் பண்ணி நம்ம இந்த மாநாடு எப்படி இருந்துச்சு, ஒரு அதிர்ச்சி நம்ம ஷாக்கிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணேன். நீலகிரியில் ஒரு சகோதரருக்கும் தஞ்சாவூரில் ஒரு சகோதரருக்கும் நானாக வந்து கால் பண்ணி, சகோதரர் இந்த மாதிரி நான் வந்து Common Man பேசுகிறேன்னு சொன்னால் அவங்க உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. எப்படி இருந்துச்சு மாநாடு அப்படின்னு கேட்கும்போது, என் குடும்பத்தில் ஒரு ஒருத்தனா நம்ம குடும்பம் எப்படி ஒரு பெரிய குடும்பமாக இருக்குங்கிறத நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னார் ஒரு சகோதரர் சொன்னார். இன்னொரு சகோதரர் சொன்னாங்கன்னா, அண்ணா எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, அருமையாக நடத்தினீங்க, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னாங்க. மாநாட்டுக்கு வந்த எல்லாருக்குமே தெரியும் அந்த மாநாடு எப்படி நடந்துச்சு அப்படின்னு. நம்ம நேரலை வேறு நம்ம சேனலில் போட்டிருந்தோம். இல்லைங்க நான் மாநாடை மிஸ் பண்ணிட்டேன், நான் பார்க்கல அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ பார்க்கலன்னு சொல்கிற உறவுகளுக்கு இந்த வீடியோக்களை லிங்க் நேரலையில் நம்ம நம்ம அந்த மாநாடோட லிங்க் என்ன சவுண்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், மற்றபடி காட்சிகள்லாம் ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. அதனால் மிஸ் பண்ண உறவுகள் நீங்கள் மறுபடியும் அந்த மாநாடை நீங்கள் பார்த்துக்கொள்ளும்படி நான் கேட்டுக்கிறேன். கூடுதலாக ஒரு செய்தி என்ன சொல்ல போகிறோம்னா, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு அனுப்பி முடிச்சிட்டோம்ல, இனிமே இந்த தேதியிலேருந்து ரெண்டாம் தேதியிலேருந்து அடுத்து ஒரு மாத கால அளவு உங்களுக்கு பதில் வரலைன்னா அடுத்த நக அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்கள் மனுவை எப்படி கொண்டு போகிறது, உங்களோட மனு உங்களுக்கு வேணும்னா அதை உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு வந்து அனுப்பி உங்களுக்கு வந்து அதை தர்றது. நிறைய வாட்ஸ்அப் இருக்குது, அந்த வாட்ஸ்அப் மூலம் அல்லது மெயில் மூலம் நீங்கள் எதில் விருப்பப்படுறீங்களோ அதில் வந்து உங்களோட மனுக்களை வந்து நம்ம அனுப்பி வைக்கிறோம். அது அது அதோட ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம வந்து ஒரு முந்நூறு முந்நூறு மனுக்களாக வந்து நம்ம பிரித்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேர் வாரியாக நம்ம வாசிக்க போகிறோம். அப்படி வாசித்து யார் யாரெல்லாம் என் என்னோடய மனு இது இருக்குது இருக்குது பிரதர், இப்போ ஊர் பேர் சொன்னோன்னே தெரிஞ்சிடும் இல்லையா, ஸோ எனக்கு இந்த மனுவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க அப்படின்னா அந்த பணியும் வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அது கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம அதை அதுக்கான ப்ராசஸ் வந்து நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா விவசாய டைம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் அந்த வேலையும் எனக்கு இருக்குது. மாநாட்டு ஒர்க்கு ரொம்ப சிறப்பாக வந்து மாநாடு முடிஞ்சு நம்ம பண்ணியிருக்கோங்கிற ஒரு பெரிய திருப்தி நம்மளுக்கு இருக்குது. அதனால் தொடர்ந்து இந்த சமூகத்துக்காக உழைப்போம், நம்ம நல்ல விஷயங்களை செய்வோம், பொதுநல நோக்கத்தோடு செய்வோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாநாட்டிற்கு உழைத்த, கொடுத்த, சப்போர்ட் பண்ண அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மாநாடு முடிஞ்சாலும் அந்த நினைவுகள் அழியாது. அதனால் ரொம்ப சந்தோஷத்தோடு உங்கள் எல்லாரையும் நான் நன்றி நான் உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த மனுக்களை வந்து எழுதுறதுக்கும், இந்த மனுக்களை வந்து தயாரிக்கிறதுக்கும், இந்த மனுக்களை வந்து அனுப்புவதற்கும் என் கூட இருந்து உதவி செஞ்ச நிறைய அன்புக்குரிய தம்பிகள். அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அன்புக்குரிய சகோதரர், அவர் சொல்ல மறந்துடக்கூடாது, கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், அவர் நிறைய மனுக்களை வந்து தயார் செய்து அனுப்புனார். அவர் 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 அனுப்ப அனுப்ப தான் நாங்கள் வந்து பெரும்பாலான மனுக்களை வந்து செராக்ஸ் எடுக்க முடிஞ்சது. ரொம்ப சகோதரர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்வு தொடரும் நிச்சயமாக.
நம்மளுடைய சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.